Ayyanar Thunai serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். சேரன் வந்து என்னடா இன்னமும் சோழன் வரல, அதை நினைக்கும் போது எனக்கு கஷ்டமா இருக்கு, நம்ம இவ்வளோ ஏற்பாடு பண்ணியிருக்கோமே, ஆனால் கண்டிப்பாக அவங்க வருவாங்களாங்கன்றது தெரியாது, நீ சோழன் கிட்ட சொல்லிட்டியான்னு சொல்லிட்டு சேரனை கேட்டுட்டு இருக்காங்க. ஆமாம் நான் சொன்னேன், அவன் கண்டிப்பாக அவங்கள கூட்டிட்டு வரேன்னு தான் சொன்னான், ஆனால் இப்போ வரைக்குமே அவன் ஆளை காணும், அதுதான் எனக்கு பயமா இருக்குன்னு சொல்லிட்டு சேரன் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இப்போ ஊர்ல இருக்கவங்க எல்லாருமே எங்கப்பா பொண்ணு வரலையான்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இன்னொருத்தர் அந்த பொண்ணு போயிட்டு வருமா, அந்த பொண்ணு எதை நம்பி சொல்லி பொய் சொல்லி ஏமாத்தி இந்த வீட்டுக்கு கூட்டிட்டு வந்தாங்களோ, இந்த வீட்டை பார்த்ததுமே அந்த பொண்ணு வந்து இதுக்கு மேல இங்க இருக்கணுமான்னு சொல்லி ஓடி கூட போயிட்டு இருக்கோம் நல்லா சொல்லி பேசுறாங்க. இதை கேட்டதுமே வந்து சேரனுடைய அப்பா கோபப்படுறாங்க. இங்க பாருங்க, நாங்க இப்படியெல்லாம் நீங்க பேசுவீங்கன்றது தெரிஞ்சதுனாலதான் இந்த கல்யாண ஏற்பாடே நாங்க பண்ணிருக்கோம். அந்த பொண்ணு ஓடியெல்லாம் போக மாட்டா, அவ இந்த வீட்டோட மகாலட்சுமி, அவ கண்டிப்பா எங்க கிட்ட வருவா, எங்க குடும்பத்தை மொத்தமா தலைக்கீழ அவ தான் மாத்த போறான்றாங்க. ஆமா ஆமா மாத்துவாங்க, அந்த பொண்ணு வந்தா கண்டிப்பா இங்க ஒரு நாள் கூட இருக்காத நாங்க சொல்லிட்டே இருந்தோம், அதுபடி தானே நடந்திருக்கு நல்லா சொல்லி எல்லாருமே கேவலமா பேசிட்டு இருக்காங்க. இதை கேட்ட பல்லவன் வந்து இல்ல கண்டிப்பா அவங்க வருவாங்கன்னு எல்லாரும் மாறி மாறி சொல்லிட்டு இருக்காங்க. இதை நினைச்சு ரொம்பவே வருத்தத்துல சேரன் இருக்காங்க. இப்ப சோழன் நிலாவை கூட்டிட்டு வருவாங்களா இல்லையாங்கிறத வரப்போற எபிசோட்ல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.